இறந்தவருக்கு அவரது குடும்பத்தார் தொழ வைப்பதுதான் சிறந்தது என்று ஹதீஸ் ஏதேனும் உள்ளதா? பொதுவாக தொழுகையில் இமாமத் செய்வது குறித்து உங்களில் அதிகமாக குர்ஆனை மனனம் இட்டவர் இமாமத் செய்யட்டும் என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்களே அப்படின்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு. பொதுவாக தொழுகைக்கு இமாமத்து செய்வது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்க, ஹதீஸில் உள்ள வாசகம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நசாயினுடைய எட்நூத்தி நாற்பதாம் இலக்கத்தில் உள்ள ஒரு ஹதீஸு அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இதா கானு சலாசத்தன் ஃபல்யஉம்மஹும் அஹதுஹும், உங்களில் மூன்று பேர் இருப்பார்களே ஆனால் அவர்களில் ஒருவர் என்ன செய்யட்டும், இமாமத் செய்யட்டும். வஹக்குஹும் பில் இமாமத்தி அக்ரஹும், அவர்களில் நன்கு ஓத தெரிந்தவரே, குர்ஆனை நன்கு ஓத தெரிந்தவரே அவர்களுக்கு தொழுவிக்க அதிக தகுதி உடைந்த தகுதி படைத்தவர் அப்படின்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ குர்ஆனை நன்கு ஓத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஹதீஸ்லேருந்து விளங்குது. இதே ஹதீஸ் முஸ்லீம்ல கூட பதிவாகி இருக்கிறது. அப்போ தொழுவிப்பதற்கு முதலாவதாக நாம் என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, நல்ல குர்ஆனை வாசிக்க தெரியணும். சும்மா ஒழுங்காவே வாசிக்க தெரியாது, தப்பு தவறுமாக வாசிப்பார் அப்படின்னா அவரை கொண்டு போய் இமாமத்தில் நிற்க நிற்க வைக்காம, குறைந்த அளவுக்கு குர்ஆனை கற்றறிந்தாலும் கூட அதை நல்ல சிறப்பான முறையில் ஓதக்கூடியவராக இருக்கிறாங்களா, அப்போ அவங்களை என்ன செய்யணும், இமாமத்திற்கு நாம வந்துட்டு தேர்வு செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்குகிறது. அதற்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி பாருங்க. முஸ்லிம்ல ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் இலக்கத்துல உள்ள ஒரு ஹதீஸ், யஉம்முல் கௌம அக்ரஹும் லி கிதாபில்லா வக்தமுஹும் கிராஅ. முதலாவதாக என்ன சொல்றாங்கனாக்கா, இது அபு அபு மசூத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல் அன்சாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய வேதத்தை நன்கு ஓத தெரிந்தவரும் அதை முதலில் ஓத கற்றுக்கொண்டவரும், அப்போ நீண்ட காலம் ஓதி ஓதி இருப்பாங்கல்ல, முதல்ல கற்றுக்கொள்ளக்கூடியவர் தான் அதிக காலமாக ஓதக்கூடியவராக இருப்பார். அவங்க மக்களுக்கு தலைமை தாங்கி தொழுவிக்கட்டும் என்று சொல்றாங்க. அதாவது அல்லாஹ்வினுடைய வேதத்தை நன்கு ஓத தெரிந்தவரும் அதை முதலில் ஓத கற்றுக்கொண்டவரும், நீண்ட காலமாக ஓதி வந்திருப்பார், அவர் என்ன செய்யட்டும், மக்களுக்கு தலைமை தாங்கட்டும் அப்படின்னு முதலாவது படிநிலையை சொல்லி கொடுத்துட்றாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஃபைன் கானத் கிராஅத்துஹும் சவாஅன், அப்போ நல்ல குர்ஆனை வந்துட்டு சம அளவுலேயே ஓத தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க, ஓத தெரிந்தவர்கள் சம அளவுல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா ஃபல் யஉம்மஹும் அக்தம்ஹும் ஹிஜ்ரா, அப்போ அவர்களில் யார் ஹிஜ்ரத்து செய்வதில் முதலாவதாக வந்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள இமாமத்துக்கு நீங்கள் வந்துட்டு நியமிங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஃபைன் கான ஃபில் ஹிஜ்ரத்தி சவான், ஹிஜ்ரத் அளவுலையும் ஒரே காலகட்டத்தில் ஹிஜ்ரத் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ என்ன செய்யணும்னாக்கா ஃபல் யஉம்மஹும் அக்பருஹும் சின்னா, அப்போ அவர்கள் மூத்த வயசு உடையவர் யாரு, அதிக வயசு உடையவர் யாருன்னு சொல்லி பார்த்து அவர் என்ன செய்யுங்க, இமாமத் செய்யட்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க.
சரிங்களா? இதுதான் தகுதி. அப்போ குர்ஆனை நன்கு ஓத தெரிஞ்சிருக்க வேண்டும், முதலாவதாக ஓத தெரிஞ்சிருக்க வேண்டும். சஹாபாக்கள் சொல்லக்கூடிய செய்தி இது, சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு ஹிஜரத் செய்யறது அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இன்னைக்கு நமக்கு வந்துட்டு கிடையாது, அல்லாஹ் நாடினால் ஏற்படலாம். அப்போ சஹாபாக்களுக்கு சொல்றாங்க அப்படி அப்படிங்கிறதுனால தான் படிநிலை ஒவ்வொன்றா சொல்றாங்க. நன்கு ஓத தெரிஞ்சிருக்க வேண்டும், ஆரம்ப காலத்திலேயே படித்திருக்க வேண்டும், நல்ல ஓத தெரிந்தவராக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ஹிஜ்ரத்து செய்த செய்ததுல முதலாவதாக இருந்தால் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ், அவங்களுக்கு முக்கியத்துவம். அதுலேயும் சம அளவுல இருந்தாங்க அப்படின்னாக்கா அதிக வயது மூத்த வயது யார் இருக்கோ அவங்க என்ன செய்யட்டும், இமாம் செய்யட்டும்னு சொல்லிட்டாங்க. அதற்கு பிறகு பாருங்க, உங்களுடைய அந்த கேள்வி என்ன கேட்டீங்க அப்படின்னாக்கா, ஜனாசா தொழுகைக்குன்ட்டு பிரத்யேகமாக எதுவும் வழிகாட்டுதல் இருக்கா, யார் தொழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்களே, அதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கு. வலா தஉம்மன்னல் ரஜுல ஃபி அஹ்லிஹி, ஒருவர் என்ன செய்ய வேண்டாம்னாக்கா ஒரு குடும்பத்தாரனுடைய விஷயத்துல அவர் இமாமத் செய்ய வேண்டாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலா ஃபி சுல்தானிஹி, அதே போல அவருடைய வீட்டு ஒருவருடைய வீட்டுக்கு போனா அவருக்கு கீழே தான் நாம இருக்கிறோம், அவர் வீட்டுக்கு தான் நம்ம போயிருக்கிறோம், அவருடைய வீட்டுல போய் நம்ம அதிகாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, வலா தஜ்லிஸ் அலா தக்ரிமத்திஹி ஃபி பைத்திஹி இல்லா ஐ யஅதன லக், அதே போல அவருடைய வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா அவர் அமரக்கூடிய இருக்கை அப்படின்னு இருக்கும், சேரோ அல்லது விரிப்போ ஏதோ ஒன்று அவருடையது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதில் போய் அவருடைய அவர் அனுமதி அளித்தாலே தவிர அவர் அனுமதியின்றி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த விரிப்பில் மீது நீங்கள் அமரக்கூடாது என்ற கருத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸில் இருந்து நமக்கு என்னென்னலாம் விளங்குது அப்படின்னாக்கா, ஒருவருடைய வீட்டுக்கு போனோம் அப்படின்னாக்கா அவருக்கு நாம இமாமத்து தொழுகை வைக்கக்கூடாது அப்படிங்கிறது மட்டும் இதனுடைய அர்த்தம் கிடையாது. இந்த ஹதீஸ்ல வந்துட்டு வலா தஅம்மன்ன வலா தஉம்மன்ன அப்படிங்கிறது வந்துட்டு ஒருவருடைய ம குடும்பத்துக்குள்ள போய் அவங்களுடைய அந்த இப்போ குடும்பத் தலைவர்னு ஒருத்தர் இருப்பார், அவருடைய அதிகாரத்தை நான் எடுத்துடக்கூடாது. அது வெறும் தொழுகையில மட்டும் கிடையாது, கம்ப்ளீட்டா எல்லா வகையிலும். அந்த ஒரு வீட்டுக்கு போறோமோ, வீட்டுக்கு போயிட்டு என்ன டிவியை போய் அங்கே வச்சிருக்கிறீங்க இந்த மூலையில போடுங்க, பெட்டை போய் அந்த மூலையில வச்சிருக்கிறீங்க இங்கே போடுங்க, அது என்ன இந்த இந்த மாதிரியான ஆடையை தொங்கிட்டு இருக்கு வீட்டில், இதை தூக்கி வீசு இப்படின்னு சொல்லி சொல்லுவதெல்லாம் நாம வந்து கெஸ்டா போயிருக்கிறோம், நாம அவர் வீட்டுக்கு இருக்கிறோம், அங்க போயிட்டு உன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடாது. அப்போ எல்லா இமாமத் அப்படிங்கிறது வந்துட்டு பொதுவாக தொழுகைக்கு சொல்லப்பட்டாலும் அதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அர்த்தங்கள் உண்டு. இமாம் அப்படிங்கிறது வந்துட்டு தொழுவை விற்கக்கூடியவருக்கும் சொல்லுவோம், அது சொல்லுவாங்க. அதே போல ஒரு ஆட்சித்தலைவருக்கும் சொல்லப்படும். அதே போல ஒட்டுமொத்த அதிகாரம் கொண்டவராக இருக்கிறாருன்னு வைங்களேன். இப்போ இப்போ இந்த ஹதீஸ்ல என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, தொழுகையில இமாமத்து செய்வதும் குறிக்கும், ஒட்டுமொத்தமாக டோட்டலாக ஒருவருடைய குடும்பத்துக்குள்ள போய் அவருடைய அந்த ஒரு தலைமைத்துவத்தை கையில் எடுக்கிறது, இந்த வேலை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இப்ப அந்த ஜனாசா தொழுகைக்கு வருவோம். ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குடும்பத்துல ஒருத்தர் இறந்துருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அவருக்கு வந்துட்டு சிறப்பான முறையில உண்மையான உள்ள உள்ள அச்சத்தோடு அவருக்காக ஏங்கி துவா செய்வதில் யார் அதிக த தகுதி படைத்தவராகவும், யார் அந்த யார் அதில் சரியாக செய்வாங்க, இது வந்து மனித இயல்பு. கொஞ்சம் சிந்திச்சா அறிவுடைய யாராக இருந்தாலும் சொல்லிடலாம். நம்ம பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு இமாம் அந்த மாதிரி செய்வதை விடவும் யார் அதிகமாக அந்த மாதிரி செய்வாங்கனாக்கா, பெத்த பிள்ளை பிள்ளையா இருக்கிறாங்க அப்படின்னாக்கா தகப்பன் செய்வார், சகோதரன்னா சகோதரனுக்கு செய்வார், சித்தப்பானா அவருடைய ரத்த பந்தத்தில் இருக்கவங்க செய்வாங்க. அப்ப உறவினருக்கு தான் அதிகமாக அவங்க என்ன செய்வாங்கனாக்கா மன மன தூய்மையுடன் அவங்க என்ன செய்வாங்கனாக்கா அவருடைய மறுமை வாழ்க்கை நல்லா ஆகட்டுமே என்பதற்காக துவா செய்வாங்க. இன்னும் சொல்ல போனா ஜனாசா தொழுகைங்கிறது பேர் ஜனாசா தொழுகை என்று இருந்தாலும் அதுல முழுக்க முழுக்க துவா தானே இருக்கு. முதலாவதுல நீங்க வந்துட்டு சூரா ஃபாத்திஹாவை ஓதினாலும் அதற்கு பின்னாடி எல்லாமே வந்துட்டு நீங்க என்ன செய்யணும்னாக்கா அந்த ஜனாசாவிற்கு துவா கேட்பதுதான். நம்ம சூரா ஃபாத்திஹா ஓதுறோம், சலவாத்து ஓதுறோம், அதற்கு பிறகு உள்ள அந்த தக்பீர்களை என்ன செய்வோம், நாம் வந்துட்டு துவா தான் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துவாக்கள் இருக்கு, நாமளாக துவா கேட்கலாம். அப்போ இதெல்லாம் யார் வந்துட்டு சிறப்பான முறையில் செய்ய முடியும்? இதுல வந்து குர்ஆனை சத்தமிட்டு எல்லாம் ஓது ஓதக்கூடிய வகையிலான ஒரு தொழுகை இது ஜனாசா தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, தொழு தொழுகையில வந்துட்டு நம்ம தலைமைத்துவம் தாங்குவதற்கு, அதாவது இமாமத்தை செய்வதற்கு நன்கு குர்ஆனை ஓதி ஓத தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்றாங்க. அது பொதுவாக சொன்ன ஒரு கட்டளை தான். ஆனா இப்ப இந்த ஜனாசா தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு நமக்கு எப்படி வழிகாட்டி இருக்கிறாங்க, ஒரு ஒரு ஒருவருடைய இந்த குடும்பத்தாருடைய விஷயத்துல நீ போய் தலையிடாத, அவனுக்கு அதிக தகுதி இருக்கும் பொழுது அதுல வந்து நீ என்ன பண்ணக்கூடாது, உன்னுடைய மூக்க நுழைக்க வேண்டாம் அப்படிங்கிற அந்த கருத்தெல்லாம் விளங்கக்கூடிய வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தன சுருக்கமாக நமக்கு போதனை செஞ்சிருக்கிறாங்க. அடிப்படையில இன்னும் ஜனாசா தொழுகையில குர்ஆனை சத்தமாக ஓதுவதோ அப்படியே ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் மூணு பேஜ்னு குர்ஆனுடைய வசனங்கள் அவ்வளவு அதிகமாக ஓதக்கூடிய இடமா கிடையவே கிடையாது. துவா தான். அப்போ ஜனாசா ஜனாசா தொழுகை என்பது துவா தான் என்று இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒருவருடைய குடும்பத்தினுடைய விஷயத்துல நீ வந்து என்ன செய்யாத, உள்ள பூந்து நீ போய் முன்னாடி நிக்க நினைக்காத அப்படிங்கிற அந்த கருத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறாங்கிறதுனால இந்த ஹதீஸ்லயே, இந்த ஒற்றை ஹதீஸ்லயே அந்த படிநிலை எல்லாமே விளக்கப்படுது. பொதுவாக என்ன செய்யணும் அப்படிங்கிற தொழுகையின் போது ஒரு ஃபர்ல் தொழுகை தொழுகிறோம் அப்படிங்கும் பொழுது அது எப்படி இமாமை எப்படி தேர்வு செய்வதில் இருந்து ஒரு ஜனாசா அப்படிங்கும் வரும்பொழுது குடும்பத்தினுடைய ஒரு விஷயமா போயிருது. அப்போ அந்த நேரத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது என்பது உட்பட அனைத்தையுமே விளக்கக்கூடிய தெளிவாக விளக்கக்கூடிய வகையில் இந்த முஸ்லீமில் உள்ள ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ் இருக்கிறது. எனவே அதிக உரிமை படைத்தவரும் அதிக அதிக தகுதி படைத்தவரும் இந்த ஜனாசா தொழுகை இமாமத்து விஷயத்துல யார் இருக்கிறாங்கன்னா அவருடைய உறவினராக தான் இருக்கிறாங்க, சரிங்களா? ஆனா அதே சமயம் அவருக்கு தொழுவிக்க தெரியாது, இப்போ இருக்கக்கூடிய சில துவாக்கள் கூட அவருக்கு வந்துட்டு சரியா தெரியாது. அது முக்கியமா சூரா ஃபாத்தியால இருந்து சலவாத்து இதெல்லாம் யாருக்கும் தெரியாம இருக்காது. ஒரு வேளை அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்ப என்ன செய்யலாம்னாக்கா அவருடைய அதாவது பள்ளிவாசலுடைய இமாமை வந்து தொலை வைக்கலாம், அல்லது அவரே வாலண்டியரா நீங்க தொலை வச்சிருங்கன்னு சொன்னாலும் அதுல வந்துட்டு பிரச்சனை கிடையாது. ஆனா யாருங்க அதிக தகுதி படைத்தவர் அப்படின்ற கேள்வி இருக்குமே ஆனால் அதற்கு வந்து அவர் ரத்த பந்தம் தான், குடும்பத்தினர் குடும்ப உறுப்பினர் தான் அப்படிங்கிறதான் பதில்.